கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகா இருந்தை கிராமத்தில் முன்விரோத தகராறில் இளைஞர் அடித்து கொலை, இருவர் கைது. இந்த நிலையில் இந்த முன்விரோத காரணமாக லிசன் மற்றும் அவரது நண்பரான 14 வயது சிறுவனும் சேர்ந்து அந்தோணி ஆரோக்கிய ஜோவை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் அந்தோணி ஆரோக்கிய ஜோவை கொலை செய்வதற்காக அவருக்கு மது வாங்கி வைத்துள்ளனர். பின்னர் அவரை கூட்டிக் கொண்டு இருந்தை கிராமம் மாதா கோவில் அருகே அழைத்து வந்து அங்கு அவருக்கு வாங்கி வைத்திருந்த மதுபானத்தை அந்தோணி ஆரோக்கிய ஜோவுக்கு கொடுத்து போதை தலைக்கேறிய பின் அவர்கள் மறைத்து வைத்திருந்த கம்பியால், இரும்பு கம்பியால் சரமாரியாக அந்தோணி ஆரோக்கிய ஜோவை தாக்கியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த நிலையில் கொலை செய்த லிசனும் அந்த சிறுவனும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தை அறிந்த திருநாவலூர் காவல்துறையினர் உடனடியாக இருந்தை கிராமத்திற்கு வந்து அந்தோணி ஆரோக்கிய ஜோவின் உடலை கைப்பற்றி உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை செய்த 2 பேரை பிடிக்க திருநாவலூர் இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் பிரபாகரன் தலைமையிலான தனிப்பிரிவு காவலர்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். பின்பு லிசன் மற்றும் சிறுவனை கைது செய்து விசாரணை நடத்தி இன்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.